வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பண்பு மனித வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதொன்று பண்பாகும். இந்த பண்பினை நன்றாக விதையுங்கள். ஓடினால் உயரத்தில் இருப்பாய், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் கிடப்பாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய். அண்மையில் பத்திரிகை ஒன்றில் படித்த கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு தாய் முயல், அதற்கு ஒரு குட்டி. குட்டி முயலை பள்ளியில் சேர்க்க தாய் முயல் செல்கிறது. ஆசிரியரை பார்த்து, என் பிள்ளை நீச்சலில் நிபுணன் ஆக வேண்டும், அதற்கு நன்கு நீச்சல் சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்கிறது. சில நாள் கழிகிறது. தாய் முயலை பார்த்த ஆசிரியர், உங்கள் பிள்ளைக்கு நீச்சல் வரவில்லை, ஆனால் தாவி குதிப்பது நன்றாக வருகிறது, அதனால் குதிப்பதற்கு பயிற்சி கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று கூறுகிறார். வேண்டாம் வேண்டாம், என் பிள்ளை நீச்சலிலே நிபுணனாக வேண்டும் என்று தாய் முயல் கூறுகிறது. முடிவில் முயல் குட்டிக்கு நீச்சலும் வரவில்லை, குதிப்பதும் மறந்து போனது. உள்ளதும் போச்சு நொள்ளக் கண்ணா என்பது போலாகிவிட்டது. தாய் முயல் போலவே பல பெற்றோர்கள் உள்ளனர். உன்னையே நீ அறிவாய் என்று சோக்ரட்டீஸ் கூறினார். இது கடவுளை தேடும் ஞானியற்கு மட்டுமே சொல்லியது அன்று. மரபை உடைத்து முன்னேறத் துடிக்கும் இளைஞர்களுக்கும் கூறிய அறிவுரை. உன்னை அறிதல் என்பது நான் விரும்பும் இயல்பு என்பவற்றை உணர்தலாகும். எனவே நமக்கேற்ற இலட்சியத்தை நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னை அறிந்தவன் தலைவனாவான் என்பது இதனை காட்டும். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி என்ற திரைப்பட பாடல் இதைத்தான் போதிக்கிறது. நம்முடைய வாழ்க்கை வெற்றியின் திறவுகோல் நம் கையில் தான் உள்ளது. மற்றவர்களின் குறைகளை வைத்து அவர்களை கட்டுப்படுத்துவது அழகல்ல. நாம் நிறைவாக இருந்தால் மற்றவர்கள் தாமாகவே நமக்கு கட்டுப்படுவர். செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். பழக்கத்தை விதையுங்கள், பண்பு உருவாகும். பண்பை விதையுங்கள், எதிர்காலம் உருவாகும். முதல் முறை யோசித்தால் தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பேர் குழப்பம். எத்தனை முறை யோசித்தாலும் சில விஷயங்கள் சில அகம்பாவம் பிடித்த மனிதர்கள் மாறப்போவதில்லை.
இதை உணர்ந்து கடந்து செல்வதே சிறந்தது. மதிப்பற்றது என்று தெரிந்தும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் நிம்மதியை இழக்க நேரிடும். பெரும் மன நிம்மதி என்பது சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதில் உள்ளது. தகுதி உள்ளவர்களை விட தன்னம்பிக்கை உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.